Tubetamil வணக்கம். இஸ்ரேல் ஹமாஸ் யுத்த நிறுத்தம் சில மணி நேரங்கள் தாமதமாகி அமுலுக்கு வந்திருக்கின்றது. 3 பணைய கைதிகள் விடுதலையாகி இருக்கின்றார்கள். இந்த மூவரும் பெண்கள் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இஸ்ரேல் இந்த இடைவெளிக்கு உள்ளாக தொடர்ந்து தாக்குதலை நடத்தி கொண்டிருந்த காரணத்தினால் நேற்று முன்தினமே எகிப்து கூறியது போல யுத்த நிறுத்தத்தில் சில மணி நேரங்களை கூட பின்னால் போட வேண்டாம் போட வேண்டாம் என்று கூறியிருந்தது. எதற்காக அப்படி கூறுகின்றார்கள் என்பதை உடனடியாக கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆனால் இப்பொழுது அந்த இடைவெளிக்குள் இஸ்ரேல் வீசிய குண்டுகளில் 19 பாலஸ்தீன மக்கள் பரிதாப மரணமடைந்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் 3 பேர் விடுதலையாகி இருக்கின்றார்கள். இவர்களில் ஒருவர் 24, இன்னொருவர் 28, மூன்றாமவர் 31 ஆகிய வயதுகளில் உள்ள பெண்களாகும். இவர்களில் ஒருவர் ருமேனிய இஸ்ரேலிய பின்னணியாக கொண்டவர், இஸ்ரேலிய குடியுரிமை பெற்றவர். மேலும் ஒருவர் இங்கிலாந்து இஸ்ரேலை பின்னணியாக கொண்டவர், இஸ்ரேலிய குடியுரிமை பெற்றவர். இன்னொருவர் இஸ்ரேலியர். இந்த நிலையில் இந்த மூவரில் 24 வயதுடைய பெண்மணி சூப்பர்னோவா என்கின்ற இசை கச்சேரி நடைபெற்ற பொழுது கடத்தி செல்லப்பட்டவர் ஆவார். இரண்டாவது பெண்மணி கிபிட்சன் கபீர் அபா என்ற இடத்திலும், மூன்றாவது பெண்மணி அதே இடத்தில் ஒரு வீட்டிலிருந்தும் கடத்தி செல்லப்பட்டிருந்தார்கள். இவர்கள் சிறை கொட்டடியில் இருந்து மீண்டு வந்ததன் பின்னதாக என்ன செய்ய போகின்றார்கள், இவர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் என்ன என்பது வெளியில் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த சம்பவம் நடைபெற்றுக் கொண்டிருக்க இஸ்ரேலிய அரசினால் நிராகரிக்கப்பட்ட ஐக்கிய நாடுகள் சபையினுடைய UNRWA என்கின்ற தொண்டு நிறுவனம் 4000 லாரிகளில் உணவுப் பொருட்களுடன் நுழைந்திருக்கின்றது. இதில் 2000 லாரிகளில் உணவு, மாவு என்பன எடுத்து செல்லப்படுகின்றன. இந்த 4000 லாரிகளும் இப்போதைய உடனடி தேவையை பூர்த்தி செய்யும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. யுத்த நிறுத்தம் வருவதற்கு முன்னதாக விடுதலையானார்கள் என்று கொண்டாட்டங்களை கொண்டாடியவர்கள் மீது இஸ்ரேல் தாக்குதலை நடத்தியது. இப்பொழுது யுத்த நிறுத்தம் அமுலுக்கு வந்ததன் பின்னதாக இஸ்ரேலினால் தாக்குதலை நடத்தி கொள்ள முடியவில்லை. இதனால் மறுபடியும் காசாவில் கொண்டாட்டங்கள் ஆரம்பித்திருக்கின்றன. ஐரோப்பிய நேரம் பகல் 10:15 மணிக்கு வர வேண்டிய யுத்த நிறுத்தம் மாலை 3:15 மணிக்கே ஏற்பட்டது. அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்பு வைபவத்தில் பல முக்கியமானவர்களுடைய பெயர் பட்டியல் இடம்பெறவில்லை. இதில் 2 ஆளுமை உள்ள பெண்களை தூக்கி வீசியிருக்கின்றார். ஒருவர் பராக் ஒபாமாவினுடைய மனைவி, மிகச்சிறந்த பெண்மணி என்று வர்ணிக்கப்படுகின்ற மிசேல் ஒபாமா. இன்னொருவர் டொனால்ட் ட்ரம்பிற்கு எதிரானவர், டெமோக்ராட் கட்சியைச் சேர்ந்த நான்சி பெலோசி அம்மையார். இந்த இருவருக்கும் அழைப்பு விடப்படவில்லை. மற்றபடி பல முக்கியமானவர்கள் அழைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதில் முன்னாள் அதிபர்களாகிய ஜோர்ஜ் டபிள்யூ புஷ், அவரை தொடர்ந்து முன்னாள் அதிபராகிய பில் கிளின்டன், அதே போல பராக் ஒபாமா ஆகிய மூவருடைய பெயர்கள் இடம்பெற்றிருக்கின்றன. ஜோ பைடன் தான் கலந்து கொள்வேன் என்று கூறியிருந்தார். ஆனால் அவருடைய பெயரை இந்த பட்டியலில் காணவில்லை. சில வேளை அவர் கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதில் முதலாவதாக இடம்பெற்றிருக்கின்ற பெயர் ஈலன் மஸ்க், இரண்டாவது மார்க் சுக்கர்பர்க், மூன்றாவதாக ஜெப் பெசோஸ் அமேசான் நிறுவன தலைவர், நான்காவது டிம் கோக். ஐந்தாவது சீனாவினுடைய சவ் சியூ டிக்டாக் நிறுவனத்தினுடைய தலைவி. ஆறாவது ஜாவியர் மிலே அர்ஜென்டினாவினுடைய அதிபர். இவர் அந்தர்பல்டி அடித்து அமெரிக்காவின் பக்கம் தாவியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஏழாவது இத்தாலியினுடைய பிரதமர் ஜியோர்ஜியா மெலனி. இவர் ஓடி சென்று ஈலோன் முஸ்கையும் அமெரிக்காவினுடைய வரப்போகின்ற அதிபர் டொனால்ட் ட்ரம்பையும் சந்தித்து ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து அந்தர்பல்டி அடித்த ஒருவர். எட்டாவது பெனி வோங் ஆஸ்திரேலிய வெளியுறவுத்துறை அமைச்சர். ஒன்பதாவது டெக்சாசி இவாயா ஜப்பானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர். 13வது மைக் பேன்ஸ், 14 கெர்ரி அன்வுட், 15 விக்டர் வில்லிஸ், 16 வேடிக்கையானது குத்துச்சண்டை வீரர் மைக் டைசான், 17 ஜோர்ஜ் மெஸ்விடேல் ஆகியோர் இந்த பட்டியலில் இடம் பிடித்திருக்கின்றார்கள். யுத்த நிறுத்தம் அமுலுக்கு வந்த காரணத்தினால் இஸ்ரேலினுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் டெமர் பென் கிவிர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்திருக்கின்றார். இதற்கிடையில் வடபுல நைஜீரியாவில் எரிபொருள் நிரப்பிய பார வண்டிகள் 2 மோதியதில் 70 பேர் மரணமடைந்து 56 பேர் மரணத்தில் குற்றுயிரும் குலையுயிருமாக வைத்தியசாலையில் கிடக்கின்றார்கள். விபத்து ஏற்பட்டதும் பெட்ரோலை சேகரிப்பதற்கு ஓடி சென்ற ஏழைகள் வளைமை போல இந்த நெருப்பில் சிக்குண்டு மரணித்திருக்கின்றார்கள். இந்த விபத்தில் 15 கடைகள் பற்றி எரிந்திருக்கின்றன. நைஜீரியாவில் இதுதான் முதல் தடவை அல்ல. கடந்த அக்டோபர் மாதம் இப்படி 147 பேர் மரணமடைந்தது தெரிந்தது. பாலஸ்தீனத்தின் அழிவுகள் மதிப்பீடு ஆரம்பித்திருக்கின்றது. இதுவரை 1,70,000 வீடுகள் இடிந்து தரைமட்டமாக கிடக்கின்றன. 90% வீடுகள் இருப்பதற்கு லாயக்கற்று சேதமாக கிடக்கின்றன. 95% பாடசாலைகள் இடித்து தகர்க்கப்பட்டிருக்கின்றன. 564 பாடசாலைகள் இடிந்து கிடக்கின்றன. 654 தாக்குதல்கள் மருத்துவத்துறை மீது நடைபெற்றிருக்கின்றது. யுனெஸ்கோ தகவலின்படி 75 கலாச்சார இல்லங்கள் தகர்ந்து போயிருக்கின்றன. 9 மசூதிகளும் ஒரு கிறிஸ்தவ தேவாலயமும் அளிக்கப்பட்டிருக்கின்றது. கட்டிட இடிபாடுகளினுடைய கற்களை சேர்த்தால் 42 மில்லியன் தொன் அதனுடைய நிறை என்றும், எகிப்தில் இருக்கின்ற மிக பிரமாண்டமான பிரமிட்டுடன் ஒப்பிட்டால் 11 தடவைகள் அந்த பிரமிட்டை கட்டக்கூடிய அளவிற்கு இடிந்த கற்கள் காணப்படுவதாகவும் கணிப்புகள் தெரிவிக்கின்றன. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.